சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தேசத்தினுடைய இதிகாசங்களில் முக்கியமானவை இரண்டு, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். மூலப்பிரதிகள் என்று இருந்தாலும் அந்த மூலப்பிரதியை பின்பற்றியோ பின்பற்றாமலோ இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்கள்லையும் ஒரு பிரதி உண்டு, நாட்டுப்புற கதைகளில் உண்டு. அதே ராமாயணம்தான், ஆனால் இங்கே வித்தியாசமான சம்பவங்கள் இருக்கும், காரணங்கள் இருக்கும், காரியங்கள் இருக்கும். அவரவர்கள் அவரவர்கள் ஊர்களில் நிகழ்ந்த பல சம்பவங்களை அந்த இதிகாசத்தோடு சேர்த்து சொல்லுகிற வழக்கம் இருக்கும். நம் மக்கள் அவர்களுடைய நம்பிக்கைகளை, கதைகளை அனைத்தையுமே என்ன பண்றாங்க, மூல கதைகளோடு சேர்க்கிறார்கள். அப்படி ராமாயணத்தில் சேர்க்கப்பட்ட ஒரு கதை அல்லது நாட்டுப்புற வழக்கில் இருந்த ஒரு கதையை குறித்து நான் உங்களோட பேசணும்னு ஆசைப்படுறேன். பொதுவாக ராமாயணத்தில் எல்லோருமே ராம பட்டாபிஷேகத்தோடு முடித்து விடுவார்கள். அதற்கு பிறகு நடந்த லவகுசா கதைகள் எல்லாமே பல பிரதிகளில் இருக்காது, மூல ராமாயணத்திலையும் இருக்காது. ஆனால் நம் நாட்டுப்புற கதைகளில் நிறைய இருக்குது. ராமன் இரண்டாவது முறையாக தன்னுடைய சீதையை பிரிந்தான். அதாவது எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு சலவை தொழிலாளி என்ன பண்ணிடுவார், சீதையை குறித்து அவர் அவதூறாக பேசினார்னோ அதற்கு அஞ்சி ராமன் அவரை காட்டுக்கு அனுப்பிவிட்டார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ஆனால் நாட்டுப்புற கதையில் ஒரு வித்தியாசமான ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதை ரொம்பவே இந்த உளவியல் ரீதியாக அதை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு கதையாகவே இருக்குது. குகியி அப்படிங்கிறவளை பற்றிய கதை. குகியி, இந்த குகியி யார் என்று சொன்னால் கைகேயினுடைய மகள். கைகேயி தான் முதல் முறை ராமனும் சீதையும் காட்டுக்கு போக காரணமாக இருந்தவள். வஞ்சனைக்கு பெயர் பெற்றவள் அப்படின்றது தான் எல்லோரும் ராமாயணத்தில் கைகேயினுடைய நற்பண்புகளை குறித்து நிறைய சொன்னாலும் பொதுவாக நம் மக்கள் மனதில் எல்லாம் பதிந்திருக்கிறது என்னன்னு சொன்னால், கைகேயி அப்படின்னாலே அது ஏதோ சூழ்ச்சியினுடைய உருவமாக தான். அப்படிப்பட்ட கைகேயினுடைய மகளாக இருக்கக்கூடிய இந்த குகியி சீதையோடு இருக்கிறாள். வனவாசம் எல்லாம் முடிந்து வந்து பட்டாபிஷேகம் செய்து இவங்க எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த குகியி சீதையோடு உரையாடுகிறாள். நீங்க ராவணனை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு. ராவணனை சீதை பார்த்தாளா என்று சொன்னால் சீதை சொல்றா, இல்லை நான் பார்த்ததே இல்லை, அவருடைய நகத்தை பார்த்திருக்கேன், கால் நகத்தை பார்த்திருக்கேன், குனிந்த தலை நிமிர்ந்ததில்லை, நான் கால் நகத்தை தான் பார்த்திருக்கிறேன் என்று சீதை சொன்னாள். ஏற்கனவே லக்குவணனும் ராமனிடத்தில் ஒரு முறைக்கு சீதையை நீ பார்த்திருக்கிறாயா என்று சொன்னபோது சீதையினுடைய ஆபரணங்களை எல்லாம் காட்டி கேட்ட பொழுது லக்குவணன் சொன்னான், நான் அண்ணியை தலை நிமிர்ந்து பார்த்ததில்லை, அவர்களுடைய திருவடியை பார்த்திருக்கிறேன், திருவடியில இருந்த இந்த மிஞ்சியை பார்த்திருக்கிறேன், இது அண்ணியினுடையதுதான் என்று சொன்னான் லக்குவணன்.
அப்படிதான் சீதையும் சொல்கிறாள், நான் தலை நிமிர்ந்து ராவணனை பார்த்ததே இல்லை. ஆனால் அவனுடைய கால் நகத்தை வைத்து என்னால் என்ன பண்ண முடியும், அவன் எப்படி இருப்பான் என்பதை சொல்ல முடியும், உணர முடியும் என்று சொன்னாள். அப்படியா, எப்படி இருப்பான்னு சொல்ல முடியும்னா அதை உங்களால் வரைந்து காட்ட முடியுமா அப்படின்னா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே, வரைந்து காட்டலாமே என்றாள் சீதை. அந்த காலத்தில் அப்படிப்பட்ட கலைகள் எல்லாம் இருந்தது. ஒருவருடைய நகத்தை பார்த்தே அவருடைய உடல் மொட்டு மொத்தமாக அவர்கள் எப்படி இருப்பார் என்பதை ஊகித்து சொல்ல முடியும். நாம் ஏற்கனவே பல கதைகளில் பார்த்துருக்கிறோம். அந்த மயிரிழையை வைத்து கொண்டு ஆணா பெண்ணா என்பதை ஊர்ஜிதம் செய்து அவர்களுடைய வடிவத்தை வரைய முடியும் என்பதை போன்ற கதைகளை எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். சீதைக்கு ஒரு அற்புதமான திறமை ஒன்று இருந்தது. கையில அவளுடைய கை நகத்தை கொண்டு ஓலையிலே கீறி அற்புதமாக ஓவியமாக மாற்றி விடுவாள். உடனே ஒரு பெரிய ஓலையை எடுத்தாள். அந்த குகியை கேட்டதும் ஒரு பெரிய ஓலையை எடுத்தாள். அதிலே ராவணனுடைய அற்புதமான அந்த அந்த வடிவத்தை அவ வரைஞ்சிட்டாள். தன்னுடைய கை நகத்தாலேயே கீறி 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 வரைந்து விட்டாள். அதை பார்த்த உடனே குகிக்கு என்ன தோன்றியதோ இன்னும் தெரியல, டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. சீதை உறங்கி விட்டாள். இந்த சம்பவத்தை மறந்து உறங்கி விட்டாள். குகியி என்ன பண்ணா, தந்திரமாக அந்த ஓவியத்தை எடுத்து சீதையினுடைய மார்பிலே வைத்து விட்டாள். அதை அவ பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கையையும் எடுத்து அது மேலே வைத்து விட்டாள். நேராக ராமன் கிட்ட போய், அண்ணா பார்த்தியா என்ன நடந்திருக்கு பார்த்தியா, இப்படி ஒரு மனைவியை பார், ராவணனுடைய உருவத்தை வரைந்து இன்னும் மார்போடு அணைத்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி குகியி ராமனிடத்துல போய் முறையிடுறான். அப்போ அந்த கணம் ரொம்பவே துயரமான கணம். நம்ம மக்கள் எல்லோருமே பிரச்சனைகள்ல, இப்போ ஒரு பெண்ணுக்கு யார் பெரிய பிரச்சனையா இருப்பா குடும்பங்கள்ல, இந்த நாத்தனார் அப்படிங்கிறது ஒரு என்னைக்குமே ஒரு குழப்பமான ஒரு உறவு தான் என்பதுதான் உளவியல் ரீதியாக சொல்லப்படுவது. குகியி அப்படி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நாத்தனார் என்பதுதான் இந்த நாட்டுப்புற கதை சொல்லக்கூடிய விஷயம். ராமன் வந்தான், பார்த்தான், சீதையினுடைய மார்பில் அந்த படம் இருந்தது. அதை பார்த்த உடனேயே அதிர்ச்சி அடைந்தான். இனி அவள் இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி இலக்குவனை அழைத்து உடனடியாக காட்டில் கொண்டு போய் விட்டு விட்டு வா என்று சொன்னான். இப்படி சீதை இரண்டாம் முறை காடு போனதற்கு நம் மக்கள், நம் நாட்டுப்புற மக்கள், நம் நிலத்து மக்கள், படிப்பறியாத மக்கள் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு உளவியல் சார்ந்த ஒரு கதை தான் இது. இதில் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன திறமை வேணா இருக்கலாம், எவ்வளவு அற்புதமான திறமை வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அதை தவறானவர்களிடம் செய்து காட்டவே கூடாது.
அப்படி காட்டினால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது உங்களுக்கு தான் விளையும் என்கிற ஒரு பெரிய படிப்பினை இருக்கக்கூடிய கதைதான் இது. இந்த கதையை கீவாஜா ஒரு நூலில் தொகுத்து எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்படி நம் மரபுல இதிகாச புராணங்களில் பல்வேறு கதைகள் இருக்கின்றன. நாட்டுப்புற கதைகளிலிருந்து சேர்க்கப்பட்ட கதைகள் பல இருக்கின்றன. அவற்றை ஒவ்வொன்றாக நாம் பார்ப்போம். நன்றி.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.